இந்த காலத்திலே திருநீரை, அந்த அற்புதமான மருந்தை எடுத்து நெற்றியிலே பூசுவதற்கு கூட தயக்கம், அந்த அருமையான ருத்ராட்சத்தை எடுத்து கழுத்திலே அணிவதற்கு கூட தயக்கம் காட்டுகிறார்கள். அது ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கும். ஏனென்றால் பிறர் ஏசுவார்கள், பிறர் என்ன நினைப்பார்களோ, இல்லை தாய் தந்தை என்ன நினைப்பார்களோ, இப்படிப்பட்ட பல எண்ணங்களிலிருந்து தாண்டி வந்தவர்கள் சிலரால் மட்டுமே இதையெல்லாம் அணிந்து கொள்ள முடிகிறது. உடனே ஒரு கேள்வியும் வந்து விடுகிறது, நெற்றியிலே விபூதி பூசி ருத்ராட்சம் அணிந்தால் மட்டும் சிவபக்தியில் சிறந்தவர்களாக இருந்து விடுவார்களானா? கண்டிப்பா அது ஒரு ஆரம்ப கட்டம் தானே. அதை அணிந்தவுடனே அவர்கள் சிவபக்தியில் மேன்மையடைந்தவர்கள் என்றெல்லாம் கூறவில்லை. ஆனால் அதை அணிவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அந்த ஆணவத்திலிருந்து அவர்கள் விடுபட தயாராகிவிட்டார்கள் என்னும் போதே அவர்கள் உயர்ந்து விடுகிறார்களே. அவர்களுடைய எண்ணம் அந்த இடத்தில் மேலோங்கி விடுகிறது. இறைவனை நோக்கி நான் ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டும் என்றால் இங்கு கூறப்பட்டுள்ள சில விஷயங்களிலே இது ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால் அதனை நான் பின்பற்றுகின்றேன் என்று அதில் ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுது இறைவன் அவர்களுக்கு அடுத்ததாக பல வழிகளை காட்ட ஆரம்பித்து விடுகின்றார். அப்ப நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், மனதில் உள்ள அகங்காரத்தை அகற்ற வேண்டும். அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற நிலையிலே பற்றற்ற நிலைக்கு நான் செல்கின்றேன். அதன் முதல் படியாக எனது இந்த புற தோற்றத்திலே நிகழக்கூடிய மாற்றங்கள் பிறரால் கேலிக்கு ஆளாக்கப்பட்டாலும் அதனை நான் ஒரு பொருட்டாக கருதப்போவது இல்லை என்ற நினைவு ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது அவன் அகங்காரம் அந்த இடத்தில் அழிய ஆரம்பிக்கின்றது. நெற்றியிலே ஒரு கீற்று போல் நீர் பூசும் போது யாரும் எதுவும் சொல்வதில்லை. ஆனால் இந்த மூன்று கோடுகளாக நாம் திருநீரை பூசுகிறோம் அப்படிங்கும் போது, ருத்ராட்ச மாலையை கழுத்தில் அணிகின்றோம் அப்படிங்கும் போது வருகின்ற எண்ணற்ற பேச்சுகளை நாம் சந்தித்து தான் வந்திருப்போம். அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கால அளவிலே மனதை உறுத்தி கொண்டிருந்தாலும், என்னடா இப்படி சொல்றாங்களே சொல்றாங்களேன்னு இருந்தாலும், ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த பேச்சுகள் நம் காதிலே விழுவதில்லை. காரணம், ஐயன் நம் மனதை ஆட்கொண்டு விட்ட பிறகு இவர்கள் எல்லாம் பேசி என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற அந்த எண்ணம் பெரியொரு காலத்தில் அவர்கள் பேசாமல் வாயடைத்தும் போய்விடுவார்கள். அதை தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையுமே இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னன்னா, எல்லாருமே கேட்பது இறைவனுக்கு உருவம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு தாற்பயம். கண்டிப்பா இறைவன் உருவமற்றவர் தான். அவர் ஆணோ பெண்ணோ அல்லது இருபாலரும் சேர்ந்த ஒரு பிறப்பு எப்படியும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எப்படியும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவரை போய் ஒரு நியதிக்குள்ள வகுக்க முடியுமா? அப்படி வகுக்கப்பட்டு விட்டால் அவர் இறைவனாக இருக்க முடியுமானா கட்டாயமா இருக்க முடியாது. அப்புறம் ஏன் வந்துட்டு விக்கிரக வழிபாடெல்லாம் செய்யறாங்க, அப்புறம் ஏன் வந்துட்டு விக்கிரக வழிபாடெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு வினை வருகிறது அல்லவா, அல்லது ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உருவம், அருவம், அருவுருவம். இப்ப நம்ம தெளிவா பார்த்தோம் அப்படின்னா உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, அருவ வழிபாடு அப்படின்னு அதோட படிநிலைகளை நீங்கள் அடுக்கலாம். இப்ப எல்லாராலுமே எடுத்ததுமே கண்ணை மூடிக்கொண்டு அருவமாக இறைவனை தரிசித்து விடுங்கள், இறைவனுக்கு உருவமில்லை என்று சொன்னதுமே அவர்கள் இறைநிலையை உணர்ந்து கொள்ள முடியும் என்றால், கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் நமது முன்னோர்கள் அதை அறிந்திருந்தார்கள். எடுத்த எடுப்பிலே ஆனா அவனா சொல்லித் தருவதற்கு மழலைகளுக்கான பள்ளிகள், அந்த வகுப்புகள் அவசியம். ஆனா அவனா என்றால் இப்படித்தான் அப்படின்னு சொல்லித்தர வேண்டும். அதற்கப்புறம் ஒவ்வொரு கட்டமாக அவர்கள் முன்னேற முன்னேற இன்னும் கொஞ்சமாக அதிகமாக அவர்களின் பாடத்திட்டத்தை அதிகரிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நிலையிலே அவர்கள் ஒரு பக்குவ நிலையை அடைந்த பிறகு அவர்கள் நிறைய விஷயங்களை பற்றி கற்றுக்கொள்ள முடியும். அதுதான் நம்ம ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, கல்லூரி, இந்த மாதிரி நாம் பிரித்து வைத்திருக்கின்றோம். அதே போலதான் ஆன்மீகத்தை அதை இன்னும் ஒப்பிடக்கூடாது. இருந்தாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எடுத்த எடுப்பிலே ஒரு குழந்தையிடம் போய் இறைவன் என்றால் உருவமற்றவர், இப்படித்தான் நீ பார்க்க வேண்டும் என்றால் அக்குழந்தைக்கு இறைவன் என்றால் யார் என்றே தெரியாமல் ஒரு குழப்பமானது ஏற்பட்டுவிடும். ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு உருவத்தை காட்டி இவ்வாறாக அப்படின்னு பாவனை செய்து அதை அருவமாக சிவலிங்கமாக காட்டி, பிறகு அதுவும் மறைந்தால் ஜோதியாக நீ அருவமாக உன் மனதிலே பார்க்க முடியும், உன் மனதிலே பார்ப்பவர் தான் இந்த அண்டத்திலும் சரி இந்த இடத்துல பிரபஞ்சத்திலும் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு படிப்படியா அவர்களை முன்னேற்றி செல்லும் பொழுதுதான் ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம் அந்த குழந்தைகளிடம் பிறக்கிறது, அந்த மனிதர்களிடம் பிறக்கிறது. யார் எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அப்படியே கிடையாது. அது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயம்தான். நமது மரபுகளிலே பார்த்தீர்கள் என்றால் நிறைய அனுபவம் பெற்ற ஆசான்கள், குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். அது ஆதிகாலம் தொட்டு இன்று நேற்றெல்லாம் இல்லை, 1000 வருடம் 2000 வருடம் என்றெல்லாம் வகுத்து கூறுவதற்கு நமது மார்க்கத்திலே இடமில்லை. காரணம், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே வாய் வழியாக இந்த குருகுலம் என்ற முறையிலே அவர்களுக்கு சொல்வதின் காரணமாக, அதை மனதில் ஏற்றுக்கொள்வதன் காரணமாக அந்த படிநிலைகள் ஒவ்வொரு பக்கமாக தாண்டி அந்த கல்வியானது பல ஜென்மங்களையும் தாண்டி, இன்னும் சொல்ல போனா நிறைய தலைமுறைகளை தாண்டி, அதுக்கப்புறம் ஏட்டளவுல பதிக்கலாம் அப்படிங்கிற நிலையில ஏட்டளவுல பதித்து இப்படி பல பரிமாற்றங்களை அடைந்துதான் வந்திருக்கிறது. அப்ப இது சாதாரண விஷயமா யோசிச்சு பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எல்லாத்தையும் பதிவு செய்வதற்கான ஏடுகள் முறை எல்லாமே இருக்கு, அதை பதிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வேற. அதற்கு முன்னரே அனைத்து நியதிகளையும் வகுத்து இவ்வாறுதான் வாழ வேண்டும், இவ்வாறுதான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையெல்லாம் தன்னகத்தே கொண்டு சில விஷயங்களை உலகத்தாருக்கு எடுத்து சொல்லி, எப்படி சொல்வதின் வாயிலாக, அதுதான் அந்த குரு சிஷ்ய பரம்பரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படியே அவர்களுக்கு ஞான உபதேசம் செய்து செய்து அந்த ஒரு தர்மத்தை அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு என்று வந்து கொண்டிருக்கையிலே தான் இந்த அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக பதிப்பு, ஏடு இந்த மாதிரியெல்லாம் வரும் பொழுது அதையும் பதித்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்றோம்.